இன்றைய மன்னா ஆதியாகமம் 35வது அதிகாரம் 3வது வசனம். ஆதியாகமம் 35:3. நாம் எழுந்து பெத்தேலுக்கு போவோம் வாருங்கள். எனக்கு ஆபத்து நேரிட்ட நாளில் என் விண்ணப்பத்துக்கு உத்தரவு அருளிச்செய்து நான் நடந்த வழியிலே என்னோட கூட இருந்த தேவனுக்கு அங்கே ஒரு பலிபீடத்தை உண்டாக்குவேன் என்றான். இங்கு யாக்கோபு தன்னுடைய குடும்பத்தை பார்த்து சொல்கிறான், என்னோடு கூட இருந்து வழியிலெல்லாம் என்னை காத்த என் தேவனுக்கு ஒரு பலிபீடத்தை உண்டாக்குவேன். யாக்கோபின் வாழ்க்கை குறித்து ஒரு சில நாட்களாய் உங்களோடு பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். யாக்கோபு கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டார். அவர் மூலமாய் மற்றவர்களையும் கர்த்தர் ஆசீர்வதித்தார் என்று சொன்னேன். இப்பொழுது யாக்கோபு ஆண்டவருக்கு ஒரு பலிபீடத்தை உண்டாக்குவேன் என்கிறார். என் ஆபத்து நாளில் எனக்கு நேரிட்ட ஆபத்திலிருந்து காத்து என் விண்ணப்பத்தை கேட்டு பதில் கொடுத்த என் தேவனுக்கு ஒரு பலிபீடத்தை உண்டாக்குவேன். கர்த்தரிடத்திலிருந்து நான் நிறைய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டேன். அவருக்கு நான் எதையாகிலும் ஒன்றை செய்ய விரும்புகிறேன். அவருக்கு நான் பலிபீடத்தை கட்ட விரும்புகிறேன். நாமும் கர்த்தரிடத்திலிருந்து எவ்வளோ நன்மைகளை பெற்றிருக்கிறோம், எவ்வளவோ ஆசீர்வாதங்களை பெற்றிருக்கிறோம். நாமும் கர்த்தருக்கு திரும்ப செலுத்த வேண்டியவர்களாய் இருக்கிறோம். கர்த்தருக்கு பலிபீடத்தை கட்ட வேண்டியவர்களாய் இருக்கிறோம். யாக்கோபு கர்த்தருக்கு ஒரு பலிபீடத்தை கட்ட வேண்டும் என்று சொல்லி முடிவெடுத்து தன் குடும்பத்தினருக்கு அதை தெரியப்படுத்தி அப்படியே செய்தார். இன்னைக்கு நாம யோசிக்க வேண்டியது, கர்த்தரிடத்திலிருந்து நான் இவ்வளோ ஆசீர்வாதங்களை பெற்றிருக்கிறேனே, நான் கர்த்தருக்கு என்ன செய்ய போகிறேன்? கர்த்தருக்கு நான் எப்படி ஒரு பலிபீடத்தை கட்டலாம்? கர்த்தருக்கு எந்த விதத்துல நான் திரும்ப செலுத்தலாம்? ஆசீர்வாதங்களை பெற்ற நாம் அவருடைய ராஜ்யத்துக்கும் நாம் ஆசீர்வாதமானவர்களாக இருக்க வேண்டும். யாக்கோபு அப்படி இருந்தார். தன்னுடைய இருதயத்தில் தோன்றியதை தன் குடும்பத்தினருக்கும் சொன்னார். நீங்க கர்த்தருக்கு ஆசீர்வாதமாக இருக்க வேண்டும் என்பதை உங்க குடும்பத்துக்கும் தெரியப்படுத்துங்க. நீங்க குடும்பமாய் கர்த்தருக்கென்று ஆசீர்வாதமா இருப்பீங்க. ஜெபிப்போமா? எங்களை அதிகமாய் நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, ஆண்டவரே, நாங்க எவ்வளோ ஆசீர்வாதங்களை உங்களுடைய கரத்திலிருந்து பெற்றுக்கொள்கிறோம். நாங்க உங்களுடைய ராஜ்யத்துக்கு ஆசீர்வாதமா இருக்க உதவி செய்யுங்க. கர்த்தர் எங்களை பயன்படுத்திக் கொள்ளுங்க, எங்களை பலப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. உங்களுடைய ஆசீர்வாதம் ஒவ்வொருத்தர் வாழ்க்கையில இறங்கி வருவதாக. அற்புதங்களை கர்த்தர் செய்வீராக. ஆசீர்வதியும், பெரிய காரியங்களை செய்ய நன்மைகளை செய்வீராக. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.